கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 71வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீது அவர் முதிர் வயதில் இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். இந்த முழு சங்கீதத்தையும் வாசிக்கும் பொழுது முதியவர்களுக்காக, வயது முதிர்ந்தவர்களுக்காகவே பாடப்பட்ட சங்கீதம் போல் இருக்கிறது. இதில் மொத்தம் 24 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 9வது வசனத்தை வாசிக்கிறேன். முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். தாவீது இப்போ அவருடைய வாலிப நாட்கள் முடிந்து முதிர் வயதுக்குள் கடந்து வந்திருக்கிறார். இந்த நேரத்துல ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். என் முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கி போன நேரத்துல நீர் என்னை கைவிடாமலும் இரும் என்று சொல்லுகிறார். அப்போ தாவீது இப்போ முதிர் வயதா இருக்கிறதுனால அவருடைய பலன் எல்லாம் குறைந்து போய்விட்டது. சரீரத்துல பலன் இல்லை, கண் பார்வையில தெளிவு இல்லை, பேச்சில தெளிவு இல்லை, தசைகள், மூட்டுகள், நரம்புகள் இது எல்லாம் வலுவற்று போன ஒரு நிலையில அவர் ஆண்டவரை நோக்கி செபிக்கிறார். என்னுடைய முதிர் வயதுல என்னை தள்ளிவிடாமலும் என்னை கைவிடாமலும் இரும் என்று சொல்லுகிறார். தாவீது விசுவாசித்தது போலவே ஆண்டவர் அவரை தள்ளிவிடவும் இல்லை, கைவிடவும் இல்லை. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற முதியவர்களாக நீங்க இருப்பீர்களானால் ஆண்டவருடைய சமூகத்துல தாவீதை போல ஜெபிங்க. இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம், என்னை யாருமே கவனிக்கல, என் மேல யாருமே அன்பு செலுத்தல, என்னுடைய காரியங்களை கவனிக்க மாட்டேக்காங்க, என்கிட்ட பேச மாட்டேக்காங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேக்காங்கன்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற முதியவர்களுக்கு அநேக வருத்தங்கள் இருக்கிறது. எப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்துல முறுமுறுக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் எனக்கு ஏன் இந்த பாடை தந்தாரு, எனக்கு ஏன் இந்த உபத்திரமோ, நான் ஏன் வயதாகி இவ்வளவு கஷ்டப்படுகிறோன்னு சொல்லி எப்பொழுதும் அழுது கொண்டே புலம்பிக் கொண்டே மற்றவர்களிடத்துல குறை சொல்லுகிறவர்களாகவே இருக்கிறோம். வேதத்துல யோபு அப்படி செய்யலைங்க. யோபு வயது முதிர்ந்தவராய் இருக்கும் பொழுதுதான் அவருக்கு பல கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தது. ஒரு கடினமான பாதையில யோபு கடந்து கொண்டு வருகிறார். அந்த சூழ்நிலையில கூட யோபு தன்னுடைய வார்த்தையில சரியாக இருந்தார். யாரிடத்திலும் முறுமுறுக்கல, தவறாக பேசல, குறை சொல்லல.
ஆண்டவருடைய சமூகத்துல அவர் மனம் கசந்து கொள்ளவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் யோபுவை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், என் தாசனை போல நீங்க நிதானமாய் பேசவில்லை என்று. அப்போ யோபு முதிர் வயதா இருக்கும்போது கூட தன்னுடைய நிதானத்தை அவர் எந்த சூழ்நிலையிலுமே இழக்கவே இல்லை. நிதானத்தை இழக்கிற சூழ்நிலை வந்தபோது கூட தன்னை அவர் கட்டுப்படுத்தி தன்னுடைய வார்த்தைகள்ல அவர் சரியா இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவரே யோபுவை குறித்து சாட்சி சொல்லுகிறார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார், அவருடைய சிறையிருப்பை மாற்றினார், இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அது மாத்திரம் அல்ல, இந்த பாடுகளுக்கு அப்புறம் யோபு 4 தலைமுறைகளை காணத்தக்கதாக அவருடைய வாழ்நாட்கள் நீடித்திருந்தது. வருத்தத்தோடு கூட அவர் நாட்களை கழிக்கவில்லை, மிகவும் சந்தோஷத்தோடு கூட இந்த பூமியில இருந்த அந்த நாட்கள் அவருக்கு ஆசீர்வாதமாயிருந்தது. எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை நான் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வயது முதிர்ந்த காலத்துல உங்களுடைய வார்த்தைகள்ல நீங்க சரியா இருங்க. எப்பொழுதும் பிறரிடத்துல குறை சொல்லாமல், ஆண்டவரிடத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல முறுமுறுக்காம, ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த பாடம் தந்தாரு, எனக்கு ஏன் இந்த உபத்திரவம், எனக்கு ஏன் இந்த கஷ்டம், நான் ஏன் இப்படி இருக்கேன், இதுக்கு பதிலாக நான் மரித்து போனா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அநேகர் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல முறுமுறுத்து எப்பொழுதும் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கீங்க. ஆனா தாவீது சொல்லுகிறார், என் சிறு வயது முதலாய் நீர் என்னை ஆதரித்து வந்தீர். அப்போ தாவீது ஆண்டவர் சிறு வயதுல இருந்து அவரை எப்படியெல்லாம் நடத்தி வந்தாரோ அதை முதிர் வயதுல ஆண்டவரை நோக்கி அவர் துதிக்கிறார். இன்றைக்கு நீங்க ஒரு காரியத்தை செய்யுங்க. உங்க சிறு வயது முதலா ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகள், உங்களுக்கு தந்த பேர பிள்ளைகள், உங்களுக்கு தந்த பிள்ளைகள், இவங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. எவ்வளவு நன்மைகளை நீங்க பார்த்திருக்கீங்க, எவ்வளவு ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவித்து கொண்டிருந்தீங்க, அதற்கெல்லாம் நன்றி செலுத்துங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்களை ஆதரிக்கிறவராய், உங்களை விசாரிக்கிறவராய், உங்களை அரவணைக்கிறவராய், உங்களை தேற்றுகிறவராய் உங்கள் ஆண்டவர் உங்க பக்கத்திலே இருக்கிறார். அவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். இந்த முதிர் வயதுல ஆண்டவர் உங்களை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஒருபோதும் அவர் உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை தள்ளிவிடவும் மாட்டார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுக்கு தந்த ஆசீர்வாதங்கள் இந்த பூரண வயது நிறைவு முடியும் வரைக்கும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி துதித்து கொண்டே இருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு அதை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா?
தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அப்பா வயது முதிர்ந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. தாவீது எவ்வளவு ஒரு மேன்மையுள்ள வார்த்தையை உங்க சமூகத்துல வைத்து ஜெபிக்கிறாருப்பா. சிறு வயது முதல் நீங்க அவரை ஆதரித்து வந்ததாகவும் நடத்தி வந்ததாகவும் அவர் அதற்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறது போல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அப்பா வயது முதிர்ந்தவர்கள் அப்படியாய் ஜெபிக்க கிருபை தாங்கப்பா. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா, அவங்களை தேற்றுங்க, அரவணைத்து கொள்ளுங்கப்பா. உள்ளத்துல இருக்கிற பாரங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாம் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில மாறும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அதற்கு மாறாக என் தேவன் சுற்றி இருக்க சூழ்நிலைகளை அப்பா அவர்களை தள்ளி விடாமலும் கை விடாமலும் அப்பா நீர் அவர்களை காத்து கொள்ளும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. எப்பொழுதும் உங்க சமூகத்துல அவர்களை துதிக்கிறவர்களாக நீர் மாற்றும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. போதிய கிருபை அப்பா, பலன், ஆரோக்கியத்தை தேவன் கட்டளையிடும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியா நீங்க செய்ய போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி துதிங்க. உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் உங்களோடு கூட சந்தோஷப்படும் அளவுக்கும் இந்த பூமியில இருக்கிற நாட்கள் நீங்கள் ஆனந்த களிப்பாய் கழித்து கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் கிருபையும் நன்மையையும் பலனையும் கட்டளையிடுவார். இந்த வசனத்தின்படியே ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை தள்ளி விடாமலும் உங்களை கைவிடாமலும் உங்களோடு கூட இருக்கிறவராய் இருப்பார். God bless you.